Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம prawn sixty five எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக மசாலா ப்ரிப்பேர் பண்ணி இந்த prawn sixty five செய்ய போகிறோம். இது அப்படியே அந்த கடையில் வாங்குகிற டேஸ்ட் நமக்கு இருக்கும். நம்ம வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக மசாலா ப்ரிப்பேர் பண்ணி பண்ணும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் ஹைஜீனிக்காகவும் இருக்கும். நம்ம சேனலில் நான் நிறையா Non veg fry recipes பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க prawn sixty five எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். Prawn sixty five செய்கிறதுக்கு நான் ஒரு கால் கிலோ ப்ரானை நான் மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம மசாலா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒன்றரை டீஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு எல்லாத்தையும் சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி இப்போது ஆட் பண்ண வேண்டாம். இப்போது க்ளீன் பண்ண ப்ரானை இதில் சேர்த்துடலாம். ப்ரான் சேர்த்து பிசையும் போது நமக்கு ப்ரான்லேருந்து கொஞ்சம் தண்ணி விடும். அதனால தான் நான் வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம்னு சொன்னேன். எவ்வளோ தண்ணி விடுதோ அந்த அளவை பார்த்துக்கிட்டு நம்ம கடைசியாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு prawn sixty five masala ready ஆகிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நான் எடுக்க மறந்துட்டேன். கருவேப்பிலை சேர்க்கும்போது அந்த கருவேப்பிலையோட ஸ்மெல்லு அந்த ப்ரான்லேயும் இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணும்போதும் நல்ல ஃப்ளேவரோடு இருக்கும். ஒரு கடாயில் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான ஆயில் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். மசாலா ஊறின ப்ரானை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம ப்ரானை பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்டோடனே நம்ம ப்ரானை வந்து திருப்பிடக்கூடாது. மசாலாலாம் வந்து அந்த கடாயிலே ஒட்டிக்கும். அதனால கொஞ்சம் டைம் விட்டு அதுக்கப்புறமே திருப்புங்க. பெரட்டி போட்டுட்டு இன்னொரு பக்கமும் நான் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான கிறிஸ்பியான prawn sixty five ready ஆகிடுச்சு. இதே மசாலா ப்ரிப்ரேஷனோட உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் அந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.